வணக்கம். துளாராசிக்கு இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? அழுத்தம் சார்ந்த விஷயத்திலிருந்து நீங்க விடுபடுவீங்க ஐயா. துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்றார் போல நம்மளுக்கு அழுத்தத்திலிருந்து விடுபடுகின்ற மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த 4ஆம் இடத்துல 4 கிரகங்களின் கூட்டமைப்பு, நான் இல்லைன்னே சொல்ல இருந்தாங்க, அதில் கொஞ்சம் டஃப் அதிகமாக அதிகமடிச்சிருப்பாங்க. இப்போ 5ஆம் இடத்துக்கு போயிருப்பார். செவ்வாய் இடம்பெயர்ற வரைக்கும் நம்மளுக்கு இந்த மாசி 9ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் அந்த இடத்தை விட்டு வெளியேறும் பொழுதே உங்களுடைய வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். உனக்கு லாபம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு லாபத்தை அதிகரிக்கக்கூடிய காலம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் சுவாமி. துளாராசிக்காரங்களுக்கு அந்த சூரியனுடைய நிலைப்பாடு முதல்ல ஆரம்பத்திலே அவங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அவர் வீட்டை எந்த கிரகம் அவருடைய வீட்டை பார்க்குதோ அவங்களுக்கான பரிவர்த்தனை என்பது உண்டு. சுக்கிர பகவானும் 20ஆம் தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து 6ஆம் இடத்துல உச்சம் பெறுகின்ற காலம். சின்ன சின்ன உபாதைகள், உடல் சார்ந்த பிணி என்பது இருக்கும். ஒரு 5 தேதிக்கு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணும். வேலைக்கான அமைப்பு உண்டு. வேலையில் டைட்டாக வேலை செஞ்சு உடம்பு கொஞ்சம் கர்ற மாதிரி சில நேரத்தில் கொஞ்சம் அலைச்சல் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய காலம். இந்த மாசி 20க்கு அப்புறம் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தை கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கங்க துளாராசிக்காரங்க. அதாவது மனம் சார்ந்த விஷயத்துலேருந்து இப்போ விடுபட்டு வேலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அழுத்தத்தை கொடுப்பாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ இது வரைக்கும் பணம் இல்லை பணம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லியிருந்தவங்களுக்கெல்லாம் பணத்தை விட்டுட்டு இப்போ வேலைக்கான அமைப்பு ரொம்ப டஃப்பாக இருக்குதுங்க. அதுலேருந்து மீட்டெடுக்க முடியல, வேலையெல்லாம் கிடச்சிச்சு பரவாயில்ல சுவாமி நீங்கள் சொன்ன மாதிரி வேலை கிடச்சிச்சுன்ற மாதிரி ஒரு பாக்கியம் எல்லாம் இருக்கும். சில பேருக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கான பாக்கியம் இந்த மங்களகாரகனுடைய ஒளி, சுருகுரு பகவானுடைய ஒளி அந்த 5ஆம் இடத்துல பதியும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக திருமணம் பாக்கியம் கிட்டக்கூடிய மாதமாக, குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது. புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான காலம் ஆக மொத்த திருமணம், குழந்தை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு துளாராசிக்கு இது நற்பலங்களை தருகின்ற மாதம். அந்த மங்களகாரகனுடைய ஒளி மேலே விழும், குரு பகவானுடைய ஒளி விழும், சுக்கிரனுடைய ஒளியும் விழும். அதனால இதுவரைக்கும் தடை சூரியனுடைய ஒளியும் சேர்ந்து விடுறதால புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதம். அந்த 5ஆம் இடத்துலேருந்து நேராக 11ஆம் இடம் நேராக சூரியனோட வீட்டை பார்க்கறதாலையும் எல்லா கிரகங்களும் 4 கிரகங்களும் சூரியனை பார்க்கும். இது வரைக்கும் தடை பெற்று இருந்த பிரச்சனை துளாராசிக்காரங்களுக்கு விடைபெற்று வெளியே வர்றதுக்கான மாதம் என்று நிறைய பேர் அழுத்தத்தில் இருப்பாங்க, நான் இல்லை சொல்லலை, அது அவங்களுடைய தசாபுத்தியை கொடுக்கும். இருந்தாலும் இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் ஓரளவுக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை கொடுக்கும். அந்த செவ்வாய் உச்சம் பெற்றதால வந்த வினை, செவ்வாய் பகவான் என்று சொன்னாலே அவர் 2ஆம் அதிபதி, அவர் தான் நம்மளுக்கு தொழில் கொடுக்குறார். அவர் உச்சம் பெற்றாலே, உச்சம் என்று சொன்னாலே இருவர கொள்கை அல்லவா. அவர் இடம்பெயர்கின்ற காலத்தோட உங்களுக்கான அமைப்பிலிருந்து நீங்கள் விடுபட்டு சமாதானத்துக்கு வந்துடுவீங்க. வேலை ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு எப்பவுமே நடக்கிறத மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருக்கும். துலாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இடப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். எப்படா கிடைக்குன்னா நம்மளுக்கு மாசி 20க்கு அப்புறம் கிடைக்கும். இடப்பெயர்ச்சி என்பது உண்டு. வெளியூர் போகிற மாதிரியோ இல்லை இந்த கடற்கரை சார்ந்த நீர் அமைப்புக்கு இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு நம்ம போகிறதோ இந்த ரியல் எஸ்டேட் துறையில் சில பேருக்கு இல்லாதவங்களுக்கு, அரசியலில் ஈடுபடாதவங்களாம் திடீர் அரசியலில் குதிக்கிறதுக்கான அமைப்புகள் திடீர் திடீர்னு ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். இந்த துளாராசிக்காரங்களுக்கு திடீர் ஜாக்பாட், அரசியல் மூலியமாக வருமானத்தை வரா மாதிரி ஒரு ப்ரோக்ராம், திடீர்னு ஒரு ப்ரோக்ராம்லாம் நம்மளுக்கு செட் ஆகி வருமானத்தை ஈட்டக்கூடிய காலம் என்பது என்று கண்டிப்பாக இந்த செயல் திட்டம் உங்களை வரவேற்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லுவேன். போன மாதம் இருந்த சூழ்நிலையெல்லாம் இந்த மாதம் மாறிவிடும். தாக்கத்திலிருந்து விடுபடுவீங்க. ஒரு சில பேருக்கு தாக்கம் என்பது இருந்திருக்கும், சில பேருக்கு நல்ல விதமான செயல்பாடும் கொடுத்துருக்கும். ஐயா உச்சம் என்று சொன்னாலே இருவேறு கொள்கை. இந்த நேரத்தில் பெரியவங்க வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க ஐயா. எனக்கு வயசாகிடுச்சு, ஒரு 70 வயசு 80 வயசு ஆகிட்டவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். உச்சம் என்று சொன்னாலே இருவேறு கொள்கை. நல்ல விதமான புகழையும் கொடுக்கும், அவார்டு கொடுக்கும், எல்லாமே கொடுக்கும். அதே போல் மாலை மரியாதை என்பதும் கொடுக்கும். இந்த நேரத்தில் தேவையில்லாத பஞ்சாயத்தும் நம்மளுக்கு கொடுக்கும். அதில் கொஞ்சம் சங்கடங்கள் இல்லாமல் நாம் பார்த்துக்கணும். பொறுமை, நிதானம், பதட்டம் என்பது இந்த மாதம் இருக்கும். அந்த நாம் தாக்கு பிடிக்கணும். பொறுமையே இந்த நேரத்தில் வேகத்தை, ஏன்னா சூரிய பகவான் அந்த வீட்டை பார்த்தாலே கொஞ்சம் தட்டத்துன்னு இருக்கும். அதனால் பொறுமை நிதானத்தை நாம் கடைபிடித்து கொண்டாலே போதுமானது. நற்பெயர்கள் அனைத்தையும் துளாராசிக்காரங்க வந்து சேரும். இந்த குழந்தை பாக்கியம், திருமணம் இதெல்லாம் சொல்கிறோமில்ல, எது எது தடையாக இருந்ததோ அதெல்லாம் ஓப்பன் ஆகிடும். எவை எவை நம்மளுக்கு சரியில்லாமல் போனதோ அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். நல்லவை அனைத்தும் வந்து சேரும். ஓரளவுக்கு மனம் சமாதானப்படும். வரவுல இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் நிலைகள் மாற்றி கொடுக்கும். நல்ல விஷயம். குரு பகவானுடைய பார்வை அந்த 9ஆம் இடம் 5ஆம் இடம் என்று சொல்றார் போல நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் நல்ல விதமான பார்வை, உடல் அமைப்பு, தொழில் அமைப்பு இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலக போது நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.